السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 173. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 173ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில்
பாபு ஃபضலி ضعفة المسلمين والفقراء الخاملين
என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலம் உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக செழிப்பானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 173ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த ஹதீஸானது தொட்டிலில் பேசிய மூன்று குழந்தை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸானது ஒரு நீண்ட ஹதீஸாக இருப்பதன் காரணமாக இதை மூன்று பாகங்களாக தொகுத்து உங்களுக்கு நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதுல நாம் இரண்டு பாகங்களை பற்றி நம்ம நல்லபடியாக பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அப்போ இந்த பாடமாகிறது பாகம் மூன்றாக இது அமைகின்றது. இப்போ இந்த ஹதீஸினுடைய மூன்றாவது பாகமாக இது இருக்கு.
அப்போ முந்தைய பாகத்துல அந்த ஜுரைஜ் என்று சொல்லப்படக்கூடிய நல்லடியார் அவர் விஷயத்துல இணைத்து பேசப்பட்ட குழந்தை எது, அவருக்கு என்ன நிகழ்ந்தது, என்ன நேர்ந்தது என்பதை பற்றியெல்லாம் இதற்கு முந்தைய பாகத்துல நம்ம பேசணும். இப்பொழுது அதற்கு அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய மூன்றாவது குழந்தை, அந்த தன்னுடைய தாயிடம் பால் அருந்தி கொண்டிருந்த அந்த குழந்தை பேசியது, அது எப்படி பேசியது, அந்த தாய் என்ன துவா செய்தார்கள், இந்த குழந்தை என்ன துவா செய்தது, அவர்களுக்கு மத்தியில் யாரு கடந்து சென்றார்கள் என்பதை குறித்தெல்லாம் இந்த பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இந்த மூன்றாவது குழந்தை, இந்த உலகத்திலேயே பேசிய குழந்தைகள்ல மூன்றாவது குழந்தை இந்த குழந்தையாக தான் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இப்போ இந்த பாடத்தை குறித்து தான், இந்த மூன்றாவது குழந்தையை குறித்தான அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைய பாகத்துல நம்ம வாசிக்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ ஃபஃஅலு என்பது வரைக்கும் இதற்கு முந்தைய பாடத்துல, இதற்கு முந்தைய பாகத்துல நம்ம இதுவரைக்கும் நம்ம வாசிச்சோம். இப்போ இந்த பாடத்துல வபைனா என்பதுல இருந்து நம்ம வாசிக்க இருக்கிறோம். இப்ப பாருங்க, வபைனா இன்னும் ஒரு சமயம் சபியுன் ஒரு குழந்தை என்பது இருந்தது. யர்லஉ மின் உம்மிஹி, அது தன்னுடைய உம்மாவிடமிருந்து தாயிடமிருந்து அது பால் அருந்தக்கூடியதாக இருந்தது என்று சொல்லதால சொன்னாங்க. அப்போ ஒரு முறை ஒரு குழந்தை தன்னுடைய உம்மாவிடமிருந்து பால் அருந்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், ஒரு நிலையில் ஒரு குழந்தை என்பது இருந்தது. அந்த சமயத்துல ஃபமர்ர ரஜுலுன், ஒரு மனிதர் கடந்து சென்றார். எத்தகைய மனிதர்? ராக்கிபுன் அலா தாபத்தின், வாகனத்தின் மீது பயணிக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கடந்து சென்றார். எப்படிப்பட்ட வாகனம்? ஃபாரிஹத்தின் வஷாரத்தின் ஹசனத்தின்,
அழகான விலை உயர்ந்ததான திடமான ஒரு வாகனத்தின் மீது
அவர் ஓட்டக்கூடியவராக, பயணம் செய்யக்கூடியவராக அவர் கடந்து சென்றார். இப்போ அந்த குழந்தை பால் எடுத்து இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அவங்களுக்கு பக்கத்துல அருகாமையில ஒருத்தர் நல்ல விலை உயர்ந்த ஒரு வாகனம், நல்ல அழகான விலை உயர்ந்த நல்ல அருமையான ஒரு வாகனத்தை கொண்டு ஓட்டி சென்றுட்டு இருக்கார். அப்படி போறாரு. அப்போ ஃபகால தும்முஹு, அப்பொழுது அந்த குழந்தையினுடைய தாயார் கூறினாள், அல்லாஹும்ம ஜஅல்னி, அல்லாஹும்ம ஜஅல் இப்னி, என்னுடைய யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளையை, என்னுடைய மகனை நீ ஆக்கிவிடு, மிஸ்ல ஹாதா, இவரை போல என்னுடைய பிள்ளையை நீ ஆக்கிவிடு, என்னுடைய மகனை நீ ஆக்கிவிடு என்பதாக அந்த தாய் துவா செஞ்சாங்க. இப்போ அவரை பார்த்த உடனே ஒரு தாய்க்கு ஆசை இருக்குமா இல்லையா? இப்போ இது போல ஒருத்தர் கார் எடுத்துட்டு, இது போல ஒருத்தர் ஒரு வாகனத்தை எடுத்துட்டு அருமையாக போகும் பொழுது நம்ம பிள்ளையும் இதே மாதிரி ஒரு நல்ல வாகனத்துல போகணும், நம்ம பிள்ளையும் நல்லா சம்பாதிக்கணும், நம்ம பிள்ளையும் இப்படி நல்ல ராகத்தாக வாழணும், அப்படி ஒரு தாய்க்கு ஆசை இருக்குமா இல்லையா? அந்த ஆசையின் காரணமாக என்னுடைய மகனை இப்படி அல்லாஹ் நீ ஆக்கிறியா அல்லாஹ் என்பதாக அவங்க துவா செஞ்சாங்க. அப்போ ஃபதரக்க சதிய, அந்த தாயினுடைய அந்த மார்பகத்தை அந்த குழந்தை விட்டு விட்டது. வாக்குபல இலைஹி, இன்னும் அந்த நபரின் பக்கம், அந்த வாகனம் செய்து ஓட்டினார் இல்லையா, அப்போ அந்த நபரின் பக்கம் அந்த குழந்தை முன்னோக்கியது. ஃபனவர இலைஹி, இன்னும் அவரின் பக்கம் உற்று நோக்கியது, உற்று நோக்கி சொன்னது. ஃபகால, அப்பொழுது சொன்னது, அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா தஜஅல்னி மிஸ்லஹு, இவரை போல என்னை நீ ஆக்கி விடாதே என்பதாக அந்த குழந்தை துவா செய்தது. அப்போ இந்த தாய் இப்படி என் மகன் இதே போலவே நீ ஆக்கிறியா அல்லான்னு செஞ்ச உடனே, துவா செஞ்ச உடனே அந்த குழந்தை தன்னுடைய அந்த தாயினுடைய அந்த மார்பகத்திலிருந்து தன்னுடைய வாயை எடுத்து அந்த வாகனத்தில் செல்லக்கூடிய அந்த நபரை பார்த்து அல்லாஹ்விட்ட துவா செஞ்சதான், யா அல்லாஹ் இந்த நபரை மாதிரி என்னை நீ ஆக்கிறாத யா அல்லாஹ் என்பதாக அந்த குழந்தை துவா செய்தது என்பதாக சொன்னார்கள். தும்ம பிறகு அக்பல அலா சதீஹி, அந்த குழந்தையினுடைய அந்த சதியின் மீது அது முன்னோக்கியது. அப்போ அந்த தன்னுடைய தாயினுடைய அந்த சதியின் மீது அது முன்னோக்கியது. ஃபஜஅல இர்தலிஉ, இன்னும் அந்த குழந்தை பால் அருந்தக்கூடியதாக ஆகிவிட்டது. அப்போ இதெல்லாம் திரும்ப துவா செஞ்சுட்டு திரும்பவும் தன்னுடைய தாயிடத்துல மார்பகத்துல பால் குடிக்கக்கூடியதாக அந்த குழந்தை ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்போ சொல்றாங்க பாருங்க, ஃபகஅன்னி அன்துரு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் நான் இப்பொழுது பார்க்கக்கூடியவனை போலவே இருக்கிறேன்
என்று சொல்றாங்க. வஹுவ, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிறவர்கள் யஹகி,
அவர்கள் அறிவிப்பவர்களாக இருந்தார்கள்.
இர்திதாஅஹு பிஉஸ்புஇஹி ஸப்பாபதி ஃபீ ஃபீஹி, தன்னுடைய வாயிலே தன்னுடைய ஆள்காட்டி விரல், அந்த ஆள்காட்டி விரலை கொண்டு
அந்த குழந்தை பால் குடிப்பதை அறிவிப்பவர்களாக இருந்தார்கள் فجعل யமுஸ்ஸுஹா.
என்று சொல்றாங்க. ஃபஜஅல, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள்.
யமுஸ்ஸுஹா, அந்த விரலை சூப்பக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள்.
அப்போ அந்த விரலை சூப்பி இப்படி காமிச்சாங்க, இப்படிதான் அந்த குழந்தை பால் அருந்தி கொண்டிருந்தது என்பதாக. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த சஹாபி இந்த ஹதீஸை பின்னாடி தான் அறிவிக்கிறாங்க. இப்ப அறிவிக்கக்கூடிய அந்த சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த முபாரக்கான அந்த விரலை தன்னுடைய வாயில வச்சு சூப்பி காட்டினார்களா இல்லையா, அந்த குழந்தை இவ்வாறு தான் சூப்பியது என்று. அப்ப அந்த செயலை இப்போ நான் பார்க்கிற மாதிரியே இருக்கு, இப்போ இருந்து நான் பார்க்கிற மாதிரி, இப்ப என் கண்ணுக்குள்ள நிக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமர்ரு, இன்னும் சில நபர்கள் கடந்து சென்றார்கள், பில் ஜாரி பிஜாரியத்தில், ஒரு அடிமை பெண்ணை கொண்டு கடந்து சென்றார்கள். வஹும், இன்னும் அந்த சிலர்களாகிறவர்கள், எவ்ரிபூனஹா, அந்த அடிமை பெண்ணை அடிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. வயகூலூன, இன்னும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க, சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஜனைத்தி, நீ விபச்சாரம் செய்து விட்டாய், சரக்குத்தி, நீ திருடி விட்டாய் என்பதாக சொல்லிக் கொள்ளக்கூடியவராகவும் இருந்தாங்க. அப்போ அந்த பால் அருந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தை மற்றொரு சமயத்துல அந்த குழந்தைக்கு அருகாமையில ஒரு அடிமை பெண்ணை சில நபர்கள்லாம் துரத்திக்கிட்டே போறாங்க. அடிமை பெண்ணை கொண்டு அந்த அடிமை பெண்ணை அடித்து கொண்டே சிலர்கள்லாம் அப்படியே போறாங்க. அடித்து கொண்டும் இன்னும் அவர்கள் சொல்லிக் கொள்றாங்க, நீ ஜினா செஞ்சில, நீ விபச்சாரம் செய்து விட்டாய், நீ திருடி விட்டாய் என்று சொல்லிக்கொண்டே அந்த பெண்மணியை தெருமுழுக்க அப்படி அடித்து கொண்டு கேவலப்படுத்திக் கொண்டு அந்த சில நபர்கள் கடந்து செல்றாங்க. அப்போ வஹிய, இன்னும் அந்த அடிமை பெண்ணாகிறவள், தகூலு, அவர்கள் சொல்கிறார்கள், சொல்வார்கள், ஹஸ்பி அல்லாஹு, அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், வனிஅமல் வக்கீலு, அவனே பொறுப்புதாளனில் ரொம்ப சிறந்த பொறுப்பாளனாக அவனே இருக்கின்றான் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஓ, இவங்களோ நீ ஜினா செஞ்ச, விபச்சாரம் செஞ்ச, நீ திருடினா என்று சொல்லிக்கொண்டு அடித்து கொண்டே போறாங்க. ஆனா அந்த அடிமை பெண்ணோ அல்லாஹ் எனக்கு போதுமானவனா இருக்கான், அல்லாஹ் தான் எனக்கு அல்லாஹ்வே மிக பொறுப்பாளனாக இருக்கிறான், நல்ல பொறுப்பாளனாக இருக்கிறான், அதனால் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொள்வான், நான் செய்யாத தப்பை கொண்டு என்னை இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, நான் யார் என்று அல்லாஹ்விற்கு எனக்கு தெரியும் என்பதாக சொல்லிக்கொண்டு அந்த அடிமை பெண் போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த சமயத்துல ஃபகால தும்முஹு, அந்த பாலருந்தி இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய தாயார் சொன்னால், அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா தஜஅல் இப்னி மிஸ்லஹா, இவளை போன்று என்னுடைய மகனை நீ ஆக்கி விடாதே என்று துவா செஞ்சாங்க. இப்போ அந்த அடிச்சிட்டு போற பார்த்துட்டு இது எவ்வளவு ரொம்ப தப்பு செஞ்சுட்டா அந்த பொண்ணு, இந்த பொண்ணை இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டே போறாங்க, ரொம்ப கேவலப்பட்ட பொண்ணாக இருப்பா போல தெரியுது. அதனால இந்த பெண்ணை மாதிரி என்னுடைய மகனை நீ ஆக்கி விடாதையா அல்லாஹ். யாரிடமும் இப்படி அடி வாங்கக்கூடிய, யாரிடமும் இப்படி பேச்சு வாங்கக்கூடிய, இப்படிப்பட்ட பாவத்தில் ஈடுபடக்கூடியவராக என் மகனை நீ ஆக்கி விடாதையா அல்லாஹ் என்று அந்த தாய் துவா செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்போ தரக்கர் ரலா, அந்த பால் அருந்தக்கூடியதை அந்த குழந்தை விட்டுவிட்டது. வனதர இலைஹா, இன்னும் அந்த அடிமை பெண்ணின் பக்கம் அந்த குழந்தை உற்று நோக்கியது. உற்று நோக்கி ஃபகால, அப்பொழுது சொன்னது, அல்லாஹும்ம யா அல்லாஹ் இஜஅல்னி மிஸ்லஹா, இவளை போன்று என்னை நீ ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்பதாக துவா செய்தது. இப்போ இப்படி அவங்க உம்மா துவா செஞ்ச உடனே அந்த குழந்தை திரும்பவும் அந்த பால் குடிக்கிறதுல இருந்து தன்னுடைய வாயை எடுத்துட்டு அந்த அடிமை பெண்ணை பார்த்து துவா செஞ்சதான், யா அல்லாஹ் இவளை போலவே என்ன நீ ஆக்கிரு யா அல்லாஹ். எங்க உம்மா சொல்றதை நீங்க கேட்காத, என் உம்மா வந்து அப்படியே மாற்றமாக துவா செய்கிறார்கள், ஆனால் இவளை போல என்னை நீ ஆக்கிவிடு என்று அந்த குழந்தை துவா செய்தது. அப்போ ஃபஹுனாலிக, அந்த சமயத்துல தராஜா அல் ஹதீஸ, பேச்சை அந்த இருவரும் அந்த தாயும் மகனும் மீட்டினார்கள். அதாவது ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறாங்க, ஒருவருக்கொருவர் அவர்கள் தன்னுடைய பேச்சை தன்னுடைய உரையாடலை அவர்கள் மீட்டி கொண்டார்கள். என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் அப்படியே பேசுறாங்க. அப்போ காலத், அந்த உம்மா சொன்னாங்க, மர்ர ரஜுலுன், ஒரு மனிதர் கடந்து சென்றால், ஹசனுன் ஹைஅதி, உருவத்தில் அழகான ஒரு மனிதர் கடந்து சென்றார். அப்போ ஒரு அழகான ஒரு வாகனத்தை கொண்டு ஒரு மனிதர் நம்ம இடத்துல கடந்து செல்லக்கூடியவரா இருந்தாரு. ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்ன, அல்லாஹும்ம ஜஅல் இப்னி மிஸ்லஹு, இவரை போலவே யா அல்லாஹ் என் மகனை நீ ஆக்கிவிடு என்பதாக நான் துஆ செஞ்ச. ஃபகுல்த, அப்பொழுது நீ சொல்லிவிட்டாய், அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா தஜஅல்னி மிஸ்லஹு, இவரை போல என்னை நீ ஆக்கிவிடாதே யா அல்லாஹ் என்பதாக நீ சொல்லிவிட்டாய். அப்போ ஒரு நல்ல வாகனத்துல, ஒரு விலைமிக்க ஒரு வாகனத்துல அழகான ஒரு நபர் கடந்து சென்றாரு. நான் அவரை பார்த்துதான் உனக்கான துவா செஞ்சம்பா, இவரை மாதிரி நீ இந்த உலகத்துல ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் அல்லாஹ்விட்ட நான் துவா செஞ்சேன். ஆனா நீயோ அந்த நபரை போல என்னை ஆக்கி விடாதே யா அல்லாஹ் என்பதாக நீ துவா செய்யக்கூடியவராக நீ இருக்கிறாய். இன்னும் ஒமர்ரு, இன்னும் கடந்து சென்றார்கள், பிஹாதிஹில் அமத்தி, இந்த அடிமை பெண்ணை கொண்டு கடந்து சென்றார்கள். வஹும், இன்னும் அவர்களாகிறவர்கள், எத்ரிபூனஹா, அந்த அடிமை பெண்ணை அடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயகூலூன, இன்னும் சொல்கிறார்கள், ஜனைத்தி சரக்குத்தி, நீ விபச்சாரம் செய்து விட்டாய், நீ திருடிவிட்டாய் என்பதாக சொல்லிக்கொண்டே அவர்கள் அடித்துக் கொண்டு செல்கிறார்கள். ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்னேன், அல்லாஹும்ம லா தஜஅல் இப்னி, மிஸ்லஹா இவளை போன்று என்னுடைய மகனை நீ ஆக்கிவிடாதே யா அல்லாஹ் என்பதாக நான் துஆ செஞ்சேன். அப்ப அந்த சமயத்துல ஃபகுல்த நீ சொன்னாய், அல்லாஹும்ம ஜஅல்னி மிஸ்லஹா இவளை போல என்னை நீ ஆக்கிவிடியா அல்லாஹ் என்பதாக நீ துஆ செய்தாயே என்று அந்த உம்மா கேட்டாங்க. அப்போ ஒரு அழகான ஒரு மனிதர் வந்தாரு, அவரை போல உன்னை ஆக்கிவிடு யா அல்லாஹ் என்பதாக நான் துஆ செஞ்சேன், நீ அதற்கு மாற்றமாக என்னை ஆக்கிவிடாதே என்பதாக துஆ செய்தாய். அப்போ ஒரு அடிமை பெண்ண சில நபர்களை அடித்து கொண்டு கேவலமாக பேசிக்கொண்டு நீ விபச்சாரம் செய்தாய், நீ திருடினாய் என்பதாக சொல்லிக்கொண்டு அடித்து கொண்டே செல்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த பெண்ணை போல உன்னை அல்லாஹு தஆலா ஆக்கிவிடக்கூடாது என்பதற்காக இவளை போல என் மகனை நீ ஆக்கிவிடாதே யா அல்லாஹ் என்பதாக நான் துஆ செஞ்சப்பா. ஆனா அதற்கும் நீ மாற்றமாக இவளை போல் என்னை நீ ஆக்கிவிடு என்பதாக நீ துஆ செய்கிறாயே, என்ன இது அப்படின்னு அந்த மகனை பார்த்து அந்த தாய் கேட்கிறாங்க. அப்போ கால அந்த பிள்ளை சொல்லியது, இன்னதாலிக்க ரஜுல நிச்சயமாக இந்த மனிதராகிறவர், அதாவது அந்த வாகனத்தில் பயணம் செய்து சென்றார் இல்லையா, அந்த மனிதராகிறவர் கான ஜப்பாரன், அவர் ஆகியிருந்தார் ஜப்பாரன், மக்களை அடக்கி ஆளக்கூடியவராக ஆகியிருந்தார். அப்போ மக்களுக்கான சலுகைகளை அவர் செய்து கொடுக்கக்கூடியவராக அவர் ஆகில்ல, மக்களுக்கு நலவை நாடி மக்களுக்கு நல்ல ஆட்சி புரியக்கூடியவராக ஆகல, இவர் ஒரு கொடூரமான ஒரு ஆட்சி செய்யக்கூடியவர் ஒரு நபராக ஆகியிருந்தார். அப்போ மக்களை அடக்கி ஆளக்கூடிய, மக்களை கண்டிஷனாக வச்சுக்கிறது, அவள் எந்த ஒரு சலுகையும் பண்ணாம அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாகவே அவர்கள் ஆகியிருந்தார்கள். அதனால்தான் ஃபகுல்து நான் சொன்னேன், அல்லாஹும்ம லா தஜஅல்னி யா அல்லாஹ் என்னை நீ ஆக்கிவிடாதே, மிஸ்லஹு இவரை போன்று என்னையும் நீ ஆக்கிவிடாதே. அப்போ இவரை மாதிரி என்னையும் மக்களை அடக்கி ஆளக்கூடிய, மக்களுக்கு சலுகை செய்யாமல் அவர்களுக்கு அநீதம் செய்யக்கூடிய ஒரு நபராக என்னையும் நீ ஆக்கிவிடாதே யா அல்லாஹ் என்பதாக நான் துஆ செஞ்சமா அப்படின்னு அந்த குழந்தை சொன்னது. இப்போ அவர் வந்து நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அவர் நல்லவர், அவர் நல்ல வசதி படைச்சிருக்கிறாரு, அவர் நல்ல வாகனத்துல போறாரு நீங்க நினைக்கிறீங்கம்மா. ஆனா அப்படி கிடையாது. அவரு மக்களை நல்லா அடக்கி ஆளக்கூடியவராக இருக்கிறாரு, மக்களுக்கு அநீதி விளைக்கக்கூடியவராக இருக்கிறார். அதன் காரணமாக தான் அவரை போல இந்த உலகத்தில் என்னை நீ ஆக்கி விடாதையா அல்லாஹ் என்பதாக நான் துஆ செஞ்ச உம்மா அப்படின்னு அந்த குழந்தை தன்னுடைய உம்மா இடத்துல சொன்னது. இன்னும் சொல்றாங்க, வைன்னஹாதிஹி இன்னும் நிச்சயமாக அந்த அடிமை பெண்ணாகிறவள், யகூலூன லஹா, அவளுக்கு சொல்கிறார்கள், ஜனைத்தி, நீ ஜினா செய்து விட்டாய், நீ விபச்சாரம் செய்து விட்டாய் என்பதாக சொல்கிறார்கள். வலம் தஸ்னி, இன்னும் அவள் ஜினா செய்யவில்லை, அவள் விபச்சாரம் செய்யவில்லை. வசரக்கத்தி, இன்னும் நீ திருடி விட்டாய் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். வலம் தஸ்ரிக், இன்னும் அவள் திருடவும் இல்லை என்று அந்த குழந்தை சொன்னது. அப்போ அந்த அடிமை பெண்ணு கெட்டவை என்பதாக நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்கம்மா, அவள் ஜினா செய்தால் அவள் திருடினாள் என்பதாக சொல்லி அந்த மக்கள் அடித்து கொண்டு போறாங்க. அதை நீங்களும் நம்பி இவளை போல என்னுடைய மகனை நீ ஆக்கிவிடாதையா அல்லாஹ் என்பதாக நீங்கள் துஆ செய்தீர்கள். ஆனால் உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? அந்த பெண் ஒரு நல்ல பெண்ணாக இருக்கிறாள். அவளை விபச்சாரம் செய்தாய், திருடினாய் என்பதாக மக்கள் சொல்லக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. ஆனா மாறாக அவள் எந்த ஒரு விபச்சாரமும் செய்ததில்லை, தன்னுடைய வாழ்நாள்ல எந்த ஒரு பொருளையும் அவள் திருடியதும் கிடையாது. அப்போ எந்த ஒரு விபச்சாரத்தையும் ஈடுபட்டதில்லை, எந்த ஒரு திருட்டிலையும் ஈடுபட்டதில்லை. ஆனால் மக்கள் அவளை தப்பாக புரிந்து கொண்டு அவளை இப்படி தண்டனைக்கு உள்ளாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அந்த மக்கள், அந்த குழந்தை சொன்னது. அப்போ அதன் காரணமாக தாமா ஃபகுல்து, நான் சொன்னேன், அல்லாஹும்ம யா அல்லாஹ் இஜஅல்னி மிஸ்லஹா, இவளை போல என்னை நீ ஆக்கிவிடு. இப்ப இவளை போல ஒரு சாலிஹான ஒரு ஆளாக என்னை நீ ஆக்கிரு. அப்போ மக்கள்லாம் இவளை தப்பாக பேசுறாங்க, நீ விபச்சாரம் செய்தாய், நீ திருடினாய் என்பதாக மக்கள் எல்லாம் தப்பாக பேசி இவளை அடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இவள் ஒரு சாலிஹான பெண்ணியா அல்லாஹ், அதனால் இவளை போல ஒரு சாலிஹான நபராக என்னையும் நீ ஆக்கிவிடியா அல்லாஹ் என்று அந்த குழந்தை துவா செய்தது என்ற சம்பவத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அப்போ உலகத்துல குழந்தை பருவத்திலேயே, தொட்டில் பருவத்திலேயே பேசிய மூன்றாவது குழந்தை இந்த குழந்தையாக தான் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்றாங்க. முதலாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள், இரண்டாவது அந்த ஜுரைஜ் என்று சொல்லப்படக்கூடிய அவர்களோடு இணைத்து பேசப்பட்ட அந்த குழந்தை, மூன்றாவதாக இந்த தன்னுடைய தாயிடம் பாலருதி கொண்டிருந்த இந்த குழந்தை. அப்ப அந்த மூன்று குழந்தையை தவிர இந்த உலகத்தில் யாருமே தொட்டில் பருவத்தில் பேசியது கிடையாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இத்தோட இந்த நீண்ட ஹதீஸானது நிறைவு செய்யப்படுகின்றது.
சரிங்களா? இப்போ அடுத்தபடியாக இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தமும் அதை எப்படி வாசிக்க வேண்டும் என்பதை பற்றி நமக்கு சொல்றாங்க பாருங்க. வல் மூமி சாத்து, மூமி சாத்து என்பதாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த சொல்லாகிறது பிலம்மில் மீமில் ஊலா, முதலாவது மீமுக்கு லம்மு செய்வது உண்டு. அப்ப முதலாவது இருக்கக்கூடிய மீமுக்கு லம்மு செய்யணும். மூமிசாத், மீமிசாத், மௌமிசாத் என்பதாக சொல்லக்கூடாது, மூமிசாத் என்பதாக சொல்ல வேண்டும் என்று நமக்கு சொல்றாங்க. வைஸ்கானில் வாவி, இன்னும் வாவருக்கு சுக்குன் செய்வது உண்டு. மூமி என்பதாக வாவருக்கு சுக்குன் செய்யணும். கசிரில் மீமி சானியத்தி, இன்னும் இரண்டாவது மீமிற்கு கசிறு செய்வது உண்டு. இப்போ முதல் மீமுக்கு லம்மு, இரண்டாவது மீமுக்கு கசிறு செய்யணும் என்று நமக்கு சொல்றாங்க. ஒபிசீனில் முஹ்மலத்தி, இன்னும் புள்ளி வைக்கப்படாத சீனை கொண்டு வாசிக்கணும். அப்போ புள்ளி வச்சுட்டா அது ஷீனாக மாறிடும். அப்ப அந்த புள்ளி வைக்காத சீனை கொண்டு மூமி சாத்து என்பதாக வாசிக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி தருகிறார்கள். இப்போ இதை எப்படி வாசிக்கணும்னு சொல்றாங்க, சொல்லிட்டாங்க. இப்போ இதற்கான அர்த்தத்தை சொல்றாங்க பாருங்க. வஹுன்ன ஜவானி, இன்னும் அந்த பல பெண்கள் ஆகிறவர்கள் விபச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இது பன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ மூமிசாத்துன்னு சொன்னா விபச்சாரம் செய்யக்கூடிய பல பெண்கள் என்ற அர்த்தத்திற்கு வரும். இது ஜம்ம, சரிங்களா? பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இது இருக்கு. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வல் மூமிசத்து, இன்னும் மூமிசத் என்பதாகிறது அஸ்ஸானியத்து, ஒரு விபச்சாரி என்ற அர்த்தத்திற்கு வரும். அப்போ மூமிசத் என்பது வஹதான், முஃப்ரதாக இருக்கு, ஒருமை. இப்ப இதனுடைய ஜம்மா தான் மூமிசாத் என்பதாக. அப்போ ஒரு ஜினா செய்யும் பெண் என்ற அர்த்தம், என்ற அர்த்தத்திற்கு இந்த மூமிசத்து என்பது வரக்கூடியதாக இருக்கு என்று சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வகௌலுஹு தாபத்துன் ஃபாரிஹத்துன், தாபத்துன் ஃபாரிஹத்துன் என்ற அந்த சொல்லாகிறது. அதை எப்படி வாசிக்கணும்? பில் ஃபாஇ, ஃபாவை கொண்டு வாசிக்கணும். ஃபாரிஹத்துன் என்பதாக வாசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. ஐ அதாவது ஹாதிஃபத்துன், ஹாதிகத்துன் நஃபீசத்துன், ஒரு விலை உயர்ந்த ஒரு திடமான வாகனம் என்பதாக சொல்றாங்க. ஓ, விலை மதிப்பில்லாத ஒரு விலை உயர்ந்த ஒரு நல்ல புதிய ஒரு அழகான ஒரு வாகனம் இருக்குதா இல்லையா, அதற்கு தான் இப்படி சொல்வார்கள் என்று சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க பாருங்க, ஒஷாரத்து, இன்னும் ஷாரத்து என்ற சொல்லாகிறது பிஷீனில் முஅஜமதி, புள்ளி வைக்கப்பட்ட ஷீனை கொண்டு அதை வாசிக்க வேண்டும். இப்போ புள்ளி வைக்கப்பட்ட ஷீனை கொண்டு வாசிக்கிறோம். வ தஹ்ஃபீஃபி ராஇ, இன்னும் ராவை ஹஃபி செய்து வாசிக்கணும், ராவை லேசாக சொல்லி வாசிக்க வேண்டும் என்று நமக்கு சொல்றாங்க.
இப்போ இதனுடைய அர்த்தத்தை நமக்கு சொல்லும் பொழுது பாருங்க, வஹிய அதுவாகிறது, அல் ஜமாலு வாஹிரு ஒரு வெளிப்படக்கூடிய ஒரு அழகாக இருக்கு, ஃபில் ஹை அதி வல் மல்பசி
இன்னும் உடை,
அது இருக்கக்கூடிய அந்த உருவத்தில், அது எப்படி ஆகியிருக்கின்றதோ அந்த ரீதியில் அந்த உருவத்தில் வெளிப்படக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயமாக இருக்கு. அப்போ நமக்கு ஷாரத்னா ஒரு அழகான ஒரு வாகனம் சொன்னாங்க. இப்போ மேல ஃபாரிஹத்னா விலை மதிப்பில்லாத ஒரு விலை உயர்ந்தது என்ற அர்த்தம். ஷாரத் என்று சொன்னால் அந்த வாகனத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு அழகான ஒரு வாகனமாக இருக்குது. இப்போ வெளித்தோற்றத்துல பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்குமா இருக்கு இல்லையா அந்த தோற்றம். அப்போ அத்தகைய ஒரு அர்த்தத்திற்கு தான் இந்த ஷாரத் என்பது வரக்கூடியதாக இருக்கு என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப பாருங்க, அடுத்தபடியாக வமானா தராஜஅல் ஹதீஸ, பேச்சினை அந்த இருவர்களும் மீட்டினார்கள், ஒருவருக்கொருவர் மீட்டினார்கள். அப்போ இதற்கான அர்த்தம் என்னன்னு சொல்றாங்க பாருங்க. அதாவது ஹத்தசத்தி சபிய, அந்த குழந்தையிடம் அந்த தாய் பேசினால், வஹத்தசஹா இன்னும் அந்த தாயிடம் அந்த குழந்தை பேசியது. அப்போ இதற்கான இந்த இரண்டு நபர்களுக்கான லமீரை தான் நமக்கு மீட்டி தராங்க. ராஜா அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மீட்டி கொண்டார்கள்னா, பேச்சை மீட்டி கொண்டார்கள்னா, அந்த உம்மா அந்த குழந்தை இடத்துல பேசினாங்க, அந்த குழந்தை அந்த உம்மா இடத்துல பேசியது என்பதை தான் நமக்கு இதன் மூலமாக நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இந்த அர்த்தத்துக்கு தான் தராஜா அல் ஹதீஸ என்ற வார்த்தை வரக்கூடியதாக இருக்கு என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வல்லாஹு அலமு, இன்னும் அல்லாஹுவே அலம் அதிகம் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இதோட இந்த ஹதீஸானது, இந்த நீண்ட ஹதீஸான இந்த 259வது ஹதீஸை நம்ம மூன்று பாகங்களாக பிரித்து அதுல ஒவ்வொரு பாகத்திலும் ஒவ்வொரு விஷயங்களை பற்றி பேசி நம்ம முழுமையாக நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லா. அப்போ இத்தோட இந்த பாடமான இந்த முஸ்லிம்களில் பலவீனமானவர்கள், இந்த ஏழைகளுடைய சிறப்பு, ஏழை எளிய மக்களுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய இந்த பாடம் என்பது இந்த ஹதீஸோட நிறைவு செய்யப்படுது. அப்போ இந்த ஹதீஸ் தான் இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய இறுதி ஹதீஸாக இது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸ் அனைத்தையும் நம்ம பார்த்து நம்ம இந்த பாடத்தை நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லா. இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 33வது பாடமான இந்த பாடத்தை குறித்த செய்திகளையும் அதுல சொல்லப்படக்கூடிய ஆயத்துக்களையும் அதுல சொல்லப்படக்கூடிய ஹதீஸுகளையும் அதற்கான தர்ஜிமா விளக்கத்தையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.